கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையான ஒரு நிலையை பற்றி கொண்டிருக்க வாய்ப்புகள் இருந்தும் மனு உருவ எடுத்து வருகின்றார். மாட்டுத் தொழுவத்தில் பிறக்கிறார். சிலுவை மரணத்திற்கும் தன்னை கையளிக்கிறார். மக்களோடு மக்களாக அவர் வாழ்கிறார். மக்களின் இயலாமைகள், துன்பங்களை இயேசு பகிர்ந்து கொள்கிறார். ஒரு பொழுதில் தன்னுடைய சீடர்களுக்கு தலைவராக இருக்க வேண்டும், அவர்கள் வழியாக ஒரு இயக்கம், கிறிஸ்தவம் என்கின்ற இயக்கம் இந்த உலகில் பிறக்க வேண்டும் என்கின்ற பொழுது தலைமைத்துவம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் தன் சீடர்களுக்கு அவர் வரையறுத்து விட்டுத்தான் இந்த உலகத்தை விட்டு விடைபெறுகிறார். தன்னுடைய சீடர்களின் பாதங்களை கழுவி, ஆண்டவரும் போதகருமாகிய நான் உங்கள் பாதங்களை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் ஒருவருடைய